மக்கள் தொலைக்காட்சி அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு வணக்கங்கள். எம்பெருமான் முருகனுடைய தனிப்பெரும் கருணையினாலே கந்தனும் கவசமும் என்கிற தலைப்பில் கந்தர் அனுபூதியினுடைய சிறப்பினை பற்றியும் ஒவ்வொரு பாடலினுடைய பெருமையை பற்றியும் இந்த நிகழ்ச்சியிலே பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு 10வது பாடலினுடைய சிறப்பை பற்றி பார்க்க உள்ளோம். இந்த 10வது பாடலிலே அருணகிரிநாத பெருமான், கந்தா, நான் மரணத்தை தழுவும் பொழுது யமன் எருமை மீது வந்து என்னை பிடிப்பார் அல்லவா, அப்பொழுது நீ மயில் மீது வந்து எதிரே பட வேண்டும், என் முன்னே நீ தோன்ற வேண்டும் என்று முருகனிடத்திலே பக்தியோடு கேட்கக்கூடிய வகையிலே இந்த பாடல் அமைந்திருக்கிறது.
தரர நார நார கார்மாமிசை காலன் வரில் கலப தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய். கார்மாமிசை காலன் வரில் கலப தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய். தார்மார்பவலாரி தலாரி எனும் சூர்மாமடிய தொடுவேலவனே. தார்மார்பவலாரி தலாரி எனும் சூர்மாமடிய தொடுவேலவனே. கார்மாமிசை காலன் வரில் கலப தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய். தார்மார்பவலாரி தலாரி எனும் சூர்மாமடிய தொடுவேலவனே.
கார்மா மிசை காலன் வரின் கலப தேர்மா மிசை வந்தெதிரப்படுவாய் தார்மார்ப வலாரி தலாரி எனும் சூர்மா மடிய தொடுவேலவனே என்று இந்த பாடலிலே சொல்லியிருக்கிறார். கார்மா என்று சொன்னால் எருமைக்கடா என்று அர்த்தம். முருகா, அந்த எருமையின் மீது காலன் என்னுடைய உயிரை எடுப்பதற்கு வரும்பொழுது நீயோ மயில் மீது வந்து என் எதிரே நின்று எனக்கு அருள் செய்ய வேண்டும் முருகா. வலாரி தலாரி என்று சொன்னால் இந்திரனுடைய அந்த இடத்தை பிடித்து இந்திரனுக்கு பகைவனாக இருந்தார் அல்லவா அந்த சூரபத்மன், அந்த சூரபத்மனை வேலால் அழித்தவனே, சூரபத்மனை அடியோடு அழித்து இந்திரனுக்கு அருள் செய்த தேவர்களின் அரசனே, யமன் எருமையிலே வந்து என்னை பிடிக்கும் பொழுது நீ என்னை மயில் மீது வந்து அனுக்கிரகம் செய்ய வேண்டும், மயில் மீது நீ எதிர்பட்டு எனக்கு அருளை வழங்க வேண்டும் என்று இந்த பாடலிலே சொல்லியிருக்கிறார். இந்த பாடலினுடைய அர்த்தம், சாவே நம்மை வந்தாலும் நான் அனுதினமும் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த முருகன் நம்மோடு இருந்து நமக்கு அருள் செய்வார் என்பதை இந்த பாடலின் மூலமாக தெரிவித்திருக்கிறார். ஆகையினாலே எந்த நேரத்திலும் எந்த சமயத்திலும் முருகப்பெருமான் நம்மோடு இருப்பான் என்பதுதான் இந்த பாடலினுடைய தால்பரியம். எனவே இந்த கந்தர் அனுபூதியினுடைய ஒவ்வொரு பாடலையும் பாராயணம் செய்து முருகனுடைய பரிபூரண அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.